பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருபது பயணம் போனதை பற்றியெல்லாம் சொன்னார்கள். எப்படியெல்லாம் அதில் பயணத்தின் போக்கில் எழுதியிருக்கிறார், பயணத்தை எல்லாம் எவ்வளோ விரிவாக எழுதியிருக்கிறார். அதுலேயும் பெரியார் கிண்டலாக சொல்லுகிறார், அந்த மூட நம்பிக்கையை பற்றி சொல்றார். எப்படியெல்லாம் ஏன் மூட நம்பிக்கை நம்ம ஆளுங்களுக்கு வருதுன்ட்டு. முதல்ல பெரியார் கப்பல் ஏறின உடனே அவர் எழுதுறாரு. அதில் எப்போ அவர் சொல்லுகிற போது பல நகைச்சுவையான செய்திகளையும் அப்படியே போகிற போக்கில் சொல்லிக்கிட்டே போயிடுவார். நம்ம நினைச்சு பார்த்தா தான் தெரியும் தெரியும். ஆங்கில அதிகாரிகள் த கப்பலை நோக்கி படகு வந்தபோது உள்ளத்தில் பதற்றமும் முகத்தில் மட்டும் சிரிப்பை காட்டி கொண்டிருந்தோம்னு பெரியார் எழுதுறார்.
ஃபுல்லாக ஃபுல்லாக பேட்ரி ஃபுல்லாக கேசட்.
உள்ள பதற்றமாக இருந்ததா எங்கடா திருப்பி அனுப்பிடுவாங்க, ஆனால் முகத்தில் மட்டும் சிரிப்பை காட்டியபடி அவர்களை வரவேற்றோம் என்று பெரியார் எழுதுவார்.
ஆ ஓப்பன் பண்ணு.
அதை போல இதில் சொல்றாரு, இவர் ஏறி கப்பலில் போனப்போ எப்போதும் இல்லாத அளவு கடல் அமைதியாக இருந்ததாம், ஏரியை போல் இருந்ததாம். அதுக்கே பெரியாரை பார்த்து எல்லாம் கும்பிட்டாங்களாம், நீங்க வந்ததுனால தான் கடல் வந்து இவ்வளோ அமைதியா இருக்குன்னு பெரியாரை பார்த்து எல்லாம் கும்பிட்டாங்களாம். அடுத்து இவர் சொன்னார்ல, அங்கே போன உடனே வரம் கேட்பதற்கு, பிள்ளை வரம் கேட்பதற்கு ஒருவர் வந்தார்னு. இந்த மூட நம்பிக்கை இன்னொரு இடத்துல பெரியார் சொல்லுவார். வைக்கம் போராட்டத்தில் பெரியார் சிறையில் இருந்தார். இவருடைய நண்பர் தான் அரசர். அப்போதெல்லாம் நேரடியாக வண்டி இல்லை. போகிற போதெல்லாம் கேரளாவிலிருந்து வந்தால் இறங்கி பெரியார் வீட்டில் ஈரோட்டில் இறங்கி மாற வேண்டும், தொடர் வண்டி மாறித்தான் போகணும். இவர் வீட்டில் தங்கி இருந்து விட்டு போவதுதான் வழக்கம். சில மாதங்களுக்கு முன்பு வந்தும் அரசரும் அவர் பரிவாரங்களும் என்னுடைய வீட்டில் தங்கியிருந்த நட்பின் காரணமாக நான் போராட போனோன்னா வரவேற்பு கொடுத்தாங்களாம். அவருக்கு ஒரு அன்பளிப்பு தர வேண்டும் என்று மோதிரத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாராம். பெரியார் மன்னிக்க வேண்டும், நான் போராட வந்திருக்கிறேன், என்னை விட்டுருங்க, நான் போராட்டம் நடத்துகிறேன், அவருக்கு நன்றியை சொல்லுங்கள்னு பெரியார் மறுத்து விடுகிறார். போராட்டம் நடக்கிறது. முதல் முறை பிடிச்சி ஒரு காவல் நிலையத்திலேயே ஒன்றரை மாதம் வச்சிருக்காங்க, விட்டுறாங்க. மீண்டும் என்னடா தொல்லையா போச்சுன்னு பிடிச்சி ஆறு மாதம் உள்ள போடுறாரு. சிறைக்குள் இருந்தபோது உடனே கூட இருந்தவங்கெல்லாம் யோசனை சொல்கிறார், இவன்லாம் எதிரிகளை வீழ்த்தியாக வேண்டும், நாம் ஒரு எதிரிகளை அழிப்பதற்கான ஒரு யாகம் இருக்கிறது, சத்ரு சம்ஹார யாகம் செய்வோம் என்று யாகம் செய்கிறார். உடனே யாகம் செய்திருக்கப்போ அரசர் செத்து போயிடுறார். அரசர் செத்த உடனே உள்ள எல்லாம் ஜெயில பேசுறாங்களாம், இவர் அவரை விட சக்தி வாய்ந்தவர், யாகத்தையே அவர் ஒன்றும் செய்ய முடியல, யாகத்தை திருப்பி விட்டாருன்னு எங்களுக்கு மதிப்பு, எனக்கு மரியாதை மிகவும் கூடிவிட்டது, வந்தவர்களெல்லாம் வணக்கம் சொல்லி ஆசி கோர ஆரம்பித்து விட்டார்கள் பெரியார் எழுதியிருப்பார். அந்த வைக்கம் போராட்டத்தில் போன போது கூட இந்த மூடநம்பிக்கை அங்கும் எதிரொலித்தது என்பதை நகைச்சுவையாக சொல்வதை போல இந்த ரெண்டு செய்திகளை அதில் சொல்றாரு. கடல் அமைதியா இருந்ததுக்கு எனக்கு ஒரு முறை என்ன சாமியார் நினைச்சுக்கிட்டான், அங்க போய் எனக்கு வரம் கேட்கிறார்கள் என்று அவர் எழுதுகிற இதில் சொல்லியிருந்தார்கள். அப்புறம் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அதுக்கு வந்து முன்னுரை எழுதுகிற போது ஐயா ஆசியா சுப்பையா அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார். ஏன்னா நம்மவர்கள் என்பதாக எல்லோரையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போது அவர் நாற்பத்தெட்டு எழுதுறாருன்னா சில பல ஆண்டுகள் எழுதியிருக்க வேண்டும், அதெல்லாம் ஒரே சமயத்தில் எழுதியிருக்க முடியாது, நீண்ட முயற்சிக்கு மேலே எழுதியிருக்கணும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நம்மோடு உடனிணைந்து போராடியவர்களாக சுயமரியாதை இயக்கத்தோடு மறைமலையடிகள் இருந்தார்கள், சோமசுந்தர பாரதியார் இருந்தார்கள், உமாமகேஸ்வரம் பிள்ளை இருந்தார்கள், திருவிக்கா எல்லாம் கூட இருந்தவங்க தான், பெரியாரோடு இருந்தவர்கள் தான். அவரை பற்றி எல்லாம் சொல்லுகிறார்கள். நமது தமிழறிஞர்களான திருவிக்கா, மறைமலையடிகள் இவங்கெல்லாம் புராணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பார்ப்பன சடங்குகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் பெரிய புராணத்தை மட்டும் விட்டுவிட மாட்டார்கள். அவர் எழுதுறாரு, அதை மட்டும் போட்டுருவா, தூக்கி பிடிச்சிக்க தான் இருப்பாங்க, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோங்கிறார். நம்மால தான் அதுக்காக அவங்க விட்டுற முடியாதுல்ல அதை என்பதை போல அவர் பேசி அதை விளக்கம் தருகிறார். அதில் அவர் சொல்லுகிற போது, இப்போ நமக்கு சுயராஜ்யம் பிரதிபலிக்கிறார். சுயராஜ்யம் கிடைத்தால் ராமராஜ்யத்தை தவிர வேறு எந்த ராஜ்யம் வரும் என்று நினைக்காதீர்கள். அவர் முன்னுரையில் எழுதுறார். இங்க ஒன்றும் சரியா சுதந்திரம் கிடைக்கணும், வந்தா யாருன்னா ராமராஜ்யம் தான் வரும், திருப்பி பாப்பான் தான் ஆட்சிக்கு வரும். பெரியார் சொன்னார் அல்லவா, வெள்ளைக்காரன் போனான் பார்ப்பனன் கொள்ளைக்காரன் கையில் கொடுத்து விட்டு போய்விட்டான் என்று சொன்னதை போலத்தான் அவர் அப்போ எழுதுறார். சுயராஜ்யம் வரும் வரும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான், என்ன வரப்போகுது, வந்தா திருப்பி ராமராஜ்யம் தான் வரப்போகுது. இப்போ வந்திருக்கு, இன்னொரு அஞ்சு ஆண்டுக்கு இருக்கத்தான் போகுது ராமராஜ்யம். எனவே இதையெல்லாம் அவர்கள் யோசித்து எழுதுகிற போது அவர் எப்படி எளிமையாக அவர் சொல்லிக் கொண்டு போகிறார் என்பதையெல்லாம் சிலதெல்லாம் சொல்லுவோம். ஆசி சுப்பையா அவர்களுடைய எழுத்துக்கள் சிலவற்றை நான் சொல்லுகிறேன். இந்த கட்டுரையில பார்த்ததை அதுல நம்ம தோழர் கௌதமன் அவர்கள் சொன்னதை போல படிக்கிற போது எல்லா பக்கத்திலையும் கோடு போட வேண்டியதா இருக்கு. அவ்வளவு செய்திகள் பேசப்பட்டிருக்கின்றன, அவ்வளவு செய்திகளை பேசியிருக்கிறார். முதல் முறை போன போது எஸ் ராமநாதன் கூட போறாரு. பெரியார் ஒவ்வொரு இடங்களிலும் பேசி முடித்த பின்னால் அங்கிருக்கிற பிறமொழிக்காரர்களுக்காக எஸ் ராமநாதன் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆங்கிலத்தில் பேசுகிறார் எல்லா இடங்களிலும். இரண்டாவது முறை போன போன போது பெரியாரோட எஸ் ராமநாதன்லாம் போயிட்டார். கொஞ்ச நாள் இருந்து ராஜாஜி அமைச்சர்கள் அமைச்சராக போயிட்டார். பெரியாரோடு இருந்தவரெல்லாம் அப்படித்தான் போயிருக்கிறார். அவர் போயிட்டார். அடுத்த முறை போன போது ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் தான் கூட வர்றார், ராஜாராம். சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த ராஜாராம் பெரியாரோட புத்தர் மாநாட்டுக்கு போயிட்டு அப்படியே போறார். ராஜாராம் ஆங்கிலத்தில் பேசுகிறார். அவர்கிட்ட அப்படியே இவர் பேசும்போது அவர் ஆங்கிலத்தில் பெரியார் கருத்துக்களை பேசுவதும், அதை விட சிறப்பாக பெரியாருடைய பேச்சுக்களை முழுமையாக எழுதி அங்கிருக்கிற ஏட்டில் வர செய்ததும் அவர் சொல்றார். அங்கிருந்த எப்போதும் தமிழ் முரசெல்லாம் வந்தது, அவர் சுருக்கங்கள் தான் வந்திருக்கும், உரை வந்ததில்லை. அப்போ உரை வந்து இந்த ஆண்டு மட்டும் இந்த உரைகள் மட்டும் பெரியார் வந்து எப்படி வந்திருக்க முடியும்? கவி ஒரு கேள்வி எழுப்புறார் இதுல. அப்போ உடன் பயணம் சென்ற ராஜாராம் வந்து எல்லா உரைகளையும் தமிழ்வேள் கேட்டுக்கொண்டதற்காக இவர் எழுதிய கொடுத்திருக்கிறாரு என்பதை அவர் பதிவு செய்கிறார். இதுல எத்தனை கடிதங்களை அவர் ஐயா சாரங்கபாணி அவர்கள் மீது பெரியார் கொண்டிருந்த மதிப்பு என்பது ஒரு கட்டத்தில் சாரங்கபாணி அவர்களுக்கும் திராவிடர் கழகத்துக்கும் ஒரு மனக்கசப்பு வழக்கெல்லாம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த சமயத்தில் இங்கிருந்து நம்முடைய இந்த திருவாரூரிலிருந்து தான் திருவாரூர் தங்கராசு அவர்கள் அங்கு போறார். திருவாரூர் தங்கராசு அவரிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார் பெரியார். நீ போ, அங்க போய் நம்ம ஆள்கிட்ட பேசு, அவர் அந்த கடிதத்தில் சொல்லுகிறார், நம்ம இயக்கம் அங்கே வந்திருக்குன்னா அது அவர் சாரங்கபாணி இல்லாமல் நம்ம இயக்கம் அங்கே வந்துடல, நாம் நிலைச்சி நிற்கிறோம்னா அவங்க தான் காரணம். இதை மனதில் கொண்டு ஒரு முடிவை, நல்ல முடிவை ஏற்பட சொல்லி நான் சொன்னதாக சாரங்கபாணியிடம் போய் பேசுன்னு சொல்கிறார். அது நடந்ததா இல்லையா என்பது வேறு, ஆனால் இவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அப்போ அதில் வந்து எப்படி தன்னிடம் பணியாற்றியவர்களை அவர் சொல்கிறார். அவர் அதற்கு காரணம் நமது மதிப்புமிக்க நண்பர் உயர் திரு சாரங்கபாணி அவர்கள் சங்கத்தின் மீது மன வருத்தம் ஏற்பட்டு விவகாரம் தொடங்கியிருப்பதாக சொன்னார்கள். திரும்பி சாரங்கபாணி அவர்கள் இல்லாதிருந்தால் அங்கு நமது இயக்கமோ கழகமோ கட்டிடமோ ஏற்பட்டு இருக்கவே முடியாது. ஏதோ காரணமாக ஏற்பட்டு விட்டது இதெல்லாம் சொல்லிட்டு, ஆதலால் நீங்கள் அங்கிருந்து உயர் திரு சாரங்கபாணி அவர்களை அவரை கேட்டுக்கொண்டு ஏதாவது வகை செய்து நல்ல முடிவு ஏற்படும்படி செய்ய வேண்டுகிறேன்னு பெரியார் கடிதம் எழுதி எழுபத்தொன்னாம் ஆண்டு தன்னுடைய இறுதி நாட்களில் அவருக்கு ஒரு மன வருத்தம், என்னடா ரெண்டு பக்கமும் நம்ம தோழர்கள் தான், ஆனால் அவர் சாரங்கபாணி எல்லாவற்றையும் நமக்காக செய்து கொடுத்தவராயிற்றே, நமக்கு முழுக்க நிற்பதற்கு காரணமாக இருந்தவராயிற்றே. அந்த மூன்று பேரை தொடர்ந்து இதில் சொல்கிறாங்க. ஒன்று ஆதி சுப்பையா அவர்கள், சாரங்கபாணி அவர்கள், இன்னொன்று உ ராமசாமி நாடார் அவர்கள், நம்ம சிவந்தி ஆதித்தனுடைய மாமனார், மன்னிக்க சிவந்தி ஆதித்தன் இல்லை, ஒரிஜினல் ஆதித்தன், சீபா ஆதித்தனுடைய மாமனார் உ ராமசாமி நாடார் அவர்கள். அதை கூட இதில் பார்த்தா மூன்று இடங்களில் ஒரு மூணு கட்டுரை வருது. ஒன்று விடுதலையில், குடியரசில் பெரியார் எழுதுறாரு, அவர் சாரங்கபாணி அவர்கள் தமிழ் முரசில் எழுதுறார். மூணு கட்டுரை இவருடைய பிறந்த நாளை ஒட்டி எழுதுகிறார்கள். அப்போ அவருக்கு வந்து ஒரு பரி அங்கே ஒரு பட்டம் கொடுக்குறாங்க, ஜஸ்டிஸ் ஆஃப் பீஸ் என்ற ஒரு மரியாதைக்குரிய பட்டம், ஒரு சமாதான நீதிபதி என்ற ஒரு பட்டத்தை அந்த அரசு அவருக்கு வழங்குறது. பாராட்டு விழாவை பற்றி எழுதுகிறார்கள். பெரியார் வந்து தோழர் நாடார்னு எழுதுறாரு. தமிழ் முரசு விடுதலையில் யார் இருந்தாங்கன்னு தெரியல, சத்திரிய குல சிகாமணி ஓ ராமசாமி நாடார் என்று எழுதுகிறார்கள். தமிழ்வேல் எழுதுகிறார் சூத்திர குல சிகா சிகாமணி ஓ ராமசாமி நாடார் எழுதுறார். நம்ம எங்கடா சத்திரியர், நம்ம எல்லாம் சூத்திரம் தான் என்றது. அந்த நேரத்தில் எழுதுகிறார் சத் சத் சூத்திர குல சிகாமணி ஓ ராமசாமி நாடார். இதில் பின்னால் அவருக்கு பின்னால் இருந்த அந்த கருத்தும் அதை வந்து எடுத்து சொல்லுகிற போதே அவர் உட்கிடக்கையாக அந்த பல கருத்துக்களை இதில் பதிய வைக்கிறார்கள். மூணு பேர் எழுதுகிறப்போ ஒரே பெரியார் தோழர், அவ்வளோதான், அதோட விட்டார் பெரியார். அவர் எழுதுகிற போது விடுதலையில் யார் ஆசிரியர் என்று அப்போது தெரியவில்லை அந்த காலகட்டத்தில். ஆனால் இவர் எழுதுகிற போது சூத்திர குல சிகாமணின்னு எழுதுறார் நம்ம. ஏன்னா அப்படித்தான் நாம் முதல்ல உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்காக. அப்புறம் அந்த திராவிட நாடு பிரிவினையை பற்றி சொன்னார்கள். அதை ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது ஐயா சுப்பையா அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் கணக்கு போடுறார், ஏன் நம்ம தனி நாடாக இருக்க முடியாது என்று சொல்லுவார். நம்மை ஆளுகிற இங்கிலாந்துக்காரனோட நம்ம ரெண்டு மடங்கு பெரிய நாடு. அவர் ஆரம்பிக்கிறார், இப்படிதான் வந்து சொ-, சொற்பொழிவை ஆரம்பிக்கிறார். பெல்ஜியத்தை விட பத்து மடங்கு பெரிய நாடு நம்முடைய நாடு, கிரேக்கத்தை விட மூணு மடங்கு பெரிய நாடு நம் நாடு, அயர்லாந்தை, அஹ், ஹாலந்தை விட பத்து மடங்கு பெரிய நாடு, போர்ச்சுகலை விட நாலு மடங்கு பெரிய நாடு, பாலஸ்தீனத்தை விட பதினாலு மடங்கு பெரிய நாடு. நாம் ஏன் தனி நாடாக இருக்க முடியாதுங்கிறத இவர் எடுத்து எழுதிட்டு வர்றார், வரிசையா எழுதுறார். அப்போ அவர் போன போது திராவிட நாடு என்று சென்னை மாகாணம் எப்போதும் தவறாமல் அந்த சொல்லை பெரியார் குறிப்பிடுவார். திராவிட நாடுன்னு சொல்ற இடத்தெல்லாம் அடைப்புக்குறியில் சென்னை மாகாணம். இங்கு ஐயா அவர்கள் கூட குறிப்பிட்டார், பக்கத்துல தான் நம்முடைய அப்போ நீதி கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் நடந்தது என்று சொன்னார்கள். அங்கதான் ஆகஸ்ட் நாற்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முறையான தீர்மானமாக சென்னை மாகாணம் திராவிட நாடு என்று போட்டு அடைப்புக்குறியில் சென்னை மாகாணம் இந்திய அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி நேரடியாய் இங்கிலாந்தோடு தொடர்புடைய ஒரு நாடாக விளங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை போடுகிறார்கள். அப்ப நீதி கட்சியாக இருந்தது. அந்த தீர்மானத்திலே சென்னை மாகாணம் போட்டார். இப்ப திராவிட நாடு என்பது இவர்கள் சொல்வதை போல ஆந்திரா, கேரளா எல்லாம் சேர்ந்தது அல்ல என்பதை எப்போதும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தெளிவற்றவர்கள் தான் இப்போ என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அப்போது ஒரே அரசியல் அழகாக இருந்த சென்னை மாகாணத்தில் தன்னோடு அரசியல் பணி ஆற்றி கொண்டிருந்து தங்களுடைய நலனுக்காக, பார்ப்பனர் நலனுக்காக போராடி கொண்டிருந்தவர்களை உடன் இணைத்துக் கொண்டு பெரியார் சொன்னார். எப்போது அது தனியா பிரிஞ்சு போன உடனே தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொல்லிவிட்டார். ஐம்பத்தாறுல மொழிவாரி மாநிலம் பிரிந்தது, தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொல்லிட்டு சென்னை மாகாணத்தில் கொஞ்சம் இடம் போயிடுச்சு, விட்டுரு, மீதியெல்லாம் நம்ம நாடு. ஆனால் இவர்கள் என்னமோ வந்து பெரியார் ஆந்திராவை, கேரளாவை, கர்நாடகாவை எல்லாம் இணைத்த ஒரு நாடு கேட்டதை போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா கேட்டார், உண்மைதான். அவரும் கூட ஒரே நாடுலாம் அவர் கேட்கல. அவர் சொன்னது மொழி வழி பிரிந்து இனவழி கூடியிருக்கும் பிரிந்து போகும் உரிமையோடு கூடிய திராவிட நாடு தான் கேட்டார் அவர். எல்லாருக்கும் எப்போ வேணாலும் பிரிஞ்சு போய்க்கலாம், அதைத்தான் அண்ணா கேட்டார். மொழி வழியாக பிரிந்து தனி மாநிலங்களாக இருப்போம், இன வழியாக கூடி திராவிட நாடாக இருப்போம், எப்போ வேணாலும் பிரிஞ்சு போகலாம். சமதர்ம குடிய திராவிட சமதர்ம குடியரசு நாட்டைத்தான் அவர் கேட்டார். அதுவும் கூட இவங்க சொல்ற மாதிரிலாம் திராவிட நாடு ஒரே நாட்டெலாம் கேட்டுல. ஆனால் இவர்கள் ஏதோ அதில் பெரிய குற்றம் கண்டுபிடித்ததை போல இப்போது பேசிக்கொண்டு திரிபவர்களை பற்றி கூட தோழர்கள் குறிப்பிட்டார்கள். அது இருக்கட்டும், அடுத்து நம்ம செய்திக்கு போவோம். அடுத்து அவர் பேசுகிற போது இன்னொரு செய்தியை சொல்லலாம். அங்க போய் பல பேரை பார்க்கிறார். அங்க பார்த்தபோது ஒரு செய்தி அங்கு நடக்கிறது. கழியன் என்ற ஒரு தாழ்த்தப்பட்டவர், அவர் உடலை கொண்டு போய் வழக்கமா செத்து போனா கொண்டு புதைக்கலாம், அவ்வளவுதான் தெரியுது, சுடுகாட்டில் புதைத்து விட்டார்கள். ஆனால் உடனே ஒரு உயர் ஜாதிக்காரன் மறுப்பு தெரிவிக்கிறான். அது இந்துக்கு நாங்கெல்லாம் புதைக்கிற சுடுகாடு, தாழ்த்தப்பட்டவனை புதைத்தீர்கள் என்று சொல்லி புதைத்த உடலை எடுத்து கொண்டு போய் பல அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறான். திருப்பியும் இன்னொரு தாழ்த்தப்பட்ட ஒரு சுடுகாட்டில் புதைக்கிறார்கள். திராவிடர் கழகம் வழக்கு போட்டது. அது வந்தபோது பெரியார் கேட்கிறார். இங்கே ஒருத்தர் பெரியாரை பார்க்க ஒருத்தர் கேட்கிறார், மருதமுத்துன்னு ஒருத்தர் பார்க்க வர்றாரு. வந்த உடனே கழியன் வழக்கில் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லுகிறார். என்னை உறுத்தி கொண்டு அதில் வந்து பெரியார் சொன்ன வார்த்தை, அதை கேள்விப்பட்டவுடன் எனக்கு நூறு வருஷம் வாழ முடியும் என்ற தெம்பு வந்துருச்சு ஐயா அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி நாம் வெற்றி பெறுகிறோம் என்கிற போது இந்த இடத்தில் மட்டுமல்ல பெரியார் அதுனா இப்போ பிரிச்சு விட்டான்ல, அம்பேத்கர்னா தாழ்த்தப்பட்ட தலைவர், பெரியார்னா பிற்படுத்தப்பட்ட தலைவராக பிரித்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் சிந்தனை எப்படி இருந்தது என்பதற்கு மலை மலை இதில் மகர் குல போராட்டத்தை, சௌதார் குல போராட்டத்தை நடத்தினார் அம்பேத்கர். அதற்கு முன்னால் அவர் எழுதியது ஒரு தலையங்க எழுதுறார் தன்னுடைய பத்திரிகையில், ஊமைகளின் தலைவன் என்ற மூக் நாயக் என்ற அந்த புத்தக அந்த பத்திரிகையில் எழுதுறாரு. அதில் சொல்லுகிறார், எனக்கு தென்னாட்டில் நடந்த இரண்டு செய்திகளை பற்றி எழுதிவிட்டு இந்த உத்வேகம் எங்கிருந்து எனக்கு கிடைச்சதுன்னா, தென்னாட்டின் பார்ப்பனல்லாத தலைவராகிய ஈ வே ராமசாமி நாயக்கர் வைக்கத்தில் நடத்திய போராட்டம் எனக்கு ஊக்கத்தை கொடுத்ததுன்னு எழுதுறார் அம்பேத்கர். இந்த போராட்டம்.